இயேசு கிறிஸ்து நான் வழி காண்பிப்பேன்னு சொல்லல, நானே வழி. இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்கு சத்தியத்தை காண்பிப்பேன்னு சொல்லல, நானே சத்தியம். இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்கு ஜீவனை கொடுப்பேன்னு சொல்லல, நானே ஜீவன் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்தை நாம பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு செல்வதற்கு முன்பதாக ஒரு நீண்ட உரையாடல் தன்னுடைய சீஷர்களோடு உரையாடின அந்த பாகத்தை யோவான் 14வது அதிகாரம், 15வது அதிகாரம், 16வது அதிகாரத்திலே பார்க்க முடியும். அதற்கு பிறகு ஹை பிரீஸ்ட்லி Prayaer என்று சொல்லப்படக்கூடிய யோவான் 17வது அதிகாரத்திலே ஒரு ஜெபம் இயேசு கிறிஸ்து செய்வார். இந்த 14வது அதிகாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்திலே விசுவாசமாயிருங்கள், தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலே விசுவாசமாயிருங்கள் என்று முதலாவது வசனத்திலே ஆரம்பிக்கிறார். ஏன் இதை சொல்றாருன்னா, சீஷர்கள் கொஞ்சம் கலங்கி போறாங்க. இந்த final phase of Jesus Christ life அவங்களுக்கு புரிந்து போய்விடுகின்றது. ஆனாலும் அவங்களுக்கு கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. எப்பவுமே தோமா தான் கரெக்டா கேட்பாரு. அப்போ அவர் தைரியமோடு கேட்கிறார். டேரிங் தாமஸ் our he is asking a question. ஆண்டவரே, நீங்க எங்க போறீங்கன்னு எனக்கு தெரியல, நீங்க பிதான்னு சொல்றீங்க, அந்த பிதாவை எனக்கு காட்டுங்க அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன், அதற்கு பிறகு வந்து உங்களையும் நான் அழைச்சிட்டு போவேன். என் பிதா வீட்டுல அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. வாசஸ்தலங்கள் என்று சொல்லும் போது த டோர்ஸ், நல்ல நிறைய இடம் இருக்கு, அந்த இடத்துல நீங்களும் வந்து என் கூட தங்குவீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் போய் நீங்க நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியும் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீங்கள் போகிற இடத்தையும் அறியோம், வழியையும் நாங்கள் எப்படி அறிவோம் என்று சொல்லி 5வது வசனத்திலே சொல்லுகிறார். சொன்ன பிறகு இயேசு கிறிஸ்து 6வது வசனத்திலே சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற அந்த வசனத்தை 6வது வசனத்திலே பார்க்க முடியும். அந்த வாக்கியத்தை, என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நான் வழி காண்பிப்பேன்னு சொல்லல, நானே வழி. இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்கு சத்தியத்தை காண்பிப்பேன்னு சொல்லல, நானே சத்தியம். இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்கு ஜீவனை கொடுப்பேன்னு சொல்லல, நானே ஜீவன் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்தை நாம பார்க்கின்றோம். நானே வழி, என்னை பின்பற்றுகிறவன் அந்த வழியிலே நடப்பான். நானே சத்தியம், என்னை நம்புகிறவன் அந்த சத்தியத்தை நம்புவான். நானே ஜீவனாய் இருக்கிறேன். நம்ம இதற்கு முன்பதாகவே பார்த்தோம், உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அப்போ நான் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கல, நான் தான் அந்த ஜீவனாய் இருக்கிறேன். என்னிலே விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை ஆண்டவர் அவன் பெற்றுக்கொள்வான் என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கின்ற இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே நீர் என்னுடைய வழி, நான் உம்முடைய வழியில நடக்கணும், நீர் என்னுடைய சத்தியம், உம்முடைய சத்தியத்திலே நான் வாழ வேண்டும், நீர் என் ஜீவன், நீங்க எனக்கு கொடுத்த ஜீவனிலே நான் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்கள் வழியாய் இருக்கிறபடினாலே நன்றி. நீர் எங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறபடினாலே நன்றி. நீர் எங்களுக்கு சத்தியத்தை காண்பிக்கிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். பொய்யை மறைந்து ஆண்டவரை மறைத்து எங்களுக்கு சத்தியத்திலே நடத்தி எங்களை வாழ்வளிக்கின்ற இயேசுவின் இடத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.